என்னோடு நீ உன்னோடு நான், வேறென்ன சந்தேகம்?
Hi guys, welcome back to Lattu Kutty vlogs. இந்த vlogல நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு தாங்க பார்க்க போகிறீங்க. அதுவும் ப்ரெஷர் குக்கரில் ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரியட்டும். 3 வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு குழம்புடைய டெக்ஸ்சர் நல்லா திக்காக வரணும்னா வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் 2 தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை ஒரு வாட்டி கிளறிட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் வந்து தயிர் போட்டு நல்லா கிளறிக்கலாம். நீங்கள் சிக்கன் ஆட் பண்ணும்போது கூட தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மசாலா கூட தயிர் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு டெக்ஸ்சர் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம போட்டிருக்க மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் மசாலாலாம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன். 1 ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள். இது தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த எண்ணெயிலே நல்லா கிளறலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து அந்த தொக்கு வந்து ரெடி ஆகிருக்கு. இது அப்படியே வந்து நம்ம வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு இப்போ நம்ம பண்ணுறனால இப்போ நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை இந்த மசாலாவோடையே நல்லா போட்டு பெரட்டிக்கலாம். தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்க்க வேணாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து எடுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கழித்து சிக்கன்லேருந்தே எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா கிளறி இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கப் தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது நல்லா கிளறி ஒரு 3 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா விசில் வந்துடுச்சு, ப்ரெஷரும் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1 ஸ்பூன் வந்து பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் குழம்பு வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், நமக்கு அந்த சிக்கன்லலாம் நல்லா அந்த மசாலாலாம் எப்படி ஊறி இருக்குது பாருங்கள். ஸோ சாப்பிடவே உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், ஸோ எதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ணுமோ நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அல்டிமேட்டாக இருக்கும் அந்த சிக்கன் கிரேவி. ஸோ இந்த மெத்தடில் நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
கையோடு வா பின்னிக் கொள்ள நீதாண்டா சந்தோஷம்.